Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி இட்லி தோசைக்கு சூப்பரான ஒரு தக்காளி குருமா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ஈஸியாக அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் பண்ணி எடுக்கலாம். சட்னி சாம்பாருக்கு பதிலாக இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி இட்லி தோசைக்கு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு இருபது பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெள்ளரி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் சாஃப்டானாலே போதும். இதில் ஒரு பத்து தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இட்லி தோசைக்கு இந்த தக்காளி குருமா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். மிளகாய் நாலு ஆட் பண்ணிக்கோங்க. வத்தல் ரெண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. சாம்பார் பொடி வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கலருக்காண்டி கால் டீஸ்பூன் மிளகாத்தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் அரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு விசில் வரட்டும், நல்லா வெந்து வரட்டும். நமக்கு மசிஞ்சு வெந்து வந்துடும். இதை மூடி வச்சுருங்க. வெயிட் போட்டுடலாம். ரெண்டு விசில் வரட்டும். இப்போ நமக்கு ரெண்டு விசில் வந்துருச்சு. தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருக்கும் பாருங்கள். இதை நம்ம இப்போ மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். மத்து இருந்தானா மத்தை வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். மத்து வச்சு நல்லா ஃபைனாக நீங்கள் மேஷ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம இதை தாளித்து எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் தேங்காய் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் வாசனை தான் இதில் சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கடுகு உளுந்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரிஞ்ச உடனே வத்தல் ஒன்று கிள்ளி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தக்காளி குருமாவில் இதை ஆட் பண்ணிக்கலாம். இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதில் உப்பு வேணும்னா நீங்கள் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு தேவை இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக இதில் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி கலக்கி இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் திக்னஸ் தாண்டி கட்டிகள் இல்லாமல் நல்லா கலக்கிட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான நமக்கு தக்காளி குருமா ரெடியாக இருக்குது. இது வந்து இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எப்போவுமே சட்னி சாம்பார் வச்சு சாப்பிடாம இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம தாளித்து வச்சோம்ல, தாளிப்பை இதில் ஆட் பண்ணிக்கலாம். மல்லியில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இட்லி வச்சுக்கோங்க. இட்லி கூட இதை வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். ரெண்டு இட்லி நீங்கள் கூட சாப்பிடுவீங்க. இந்த தக்காளி குருமா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.